அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கோப்பையும் அதனோட தொடர்புடைய விளையாட்டுகள் பற்றி முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் நான் பாருங்கள், அகான் கோப்பை வந்து ஹாக்கி விளையாட்டுடன் தொடர்புடையது. அகான் கோப்பை ஹாக்கி விளையாட்டுடன் தொடர்புடையது. பர்னா பெல்லக் கோப்பை வந்து டேபிள் டென்னிஸ். பர்னா பெல்லக் கோப்பை வந்து டேபிள் டென்னிஸ். பெய்டன் கோப்பை வந்து ஹாக்கி விளையாட்டுடன் தொடர்புடையது. பெய்டன் கோப்பை ஹாக்கி விளையாட்டுடன் தொடர்புடையது. பம்பாய் தங்க கோப்பை வந்து ஹாக்கி. பம்பாய் தங்க கோப்பை ஹாக்கி. புர்துவான் கோப்பை வந்து பளு தூக்குதலுடன் தொடர்புடையது. புர்துவான் கோப்பை பளு தூக்குதல். டிசிஎம் கோப்பை வந்து கால்பந்துடன் தொடர்புடையது. டிசிஎம் கோப்பை வந்து கால்பந்துடன் தொடர்புடையது. தயான்சந்த் கோப்பை வந்து ஹாக்கியுடன் தொடர்புடையது. தயான்சந்த் கோப்பை ஹாக்கியுடன் தொடர்புடையது. டாக்டர் பி சி ராய் கோப்பை வந்து கால்பந்துடன் தொடர்புடையது. டாக்டர் பி சி ராய் கோப்பை வந்து கால்பந்துடன் தொடர்புடையது. துலீப் கோப்பை வந்து கிரிக்கெட்டுடன் தொடர்புடையது. துலீப் கோப்பை வந்து கிரிக்கெட்டுடன் தொடர்புடையது. அடுத்தது டூரந்த் கோப்பை வந்து கால்பந்துடன் தொடர்புடையது. டூரந்த் கோப்பை வந்து கால்பந்துடன் தொடர்புடையது. ஈஸ்ரா கோப்பை வந்து போலோ விளையாட்டுடன் தொடர்புடையது. ஈஸ்ரா கோப்பை வந்து போலோ விளையாட்டுடன் தொடர்புடையது. ஐஎஃப்ஏ ஷீல்டு வந்து கால்பந்துடன் தொடர்புடையது. ஐஎஃப்ஏ ஷீல்டு வந்து கால்பந்துடன் தொடர்புடையது. லேடி ரத்தன் டாட்டா கோப்பை வந்து ஹாக்கியோடது. லேடி ரத்தன் டாட்டா கோப்பை வந்து ஹாக்கி விளையாட்டுடன் தொடர்புடையது. மொய்னோ தவ்லா தங்க கோப்பை வந்து கிரிக்கெட். மொய்னோ தவ்லா தங்க கோப்பை வந்து கிரிக்கெட். நேரு கோப்பை வந்து ஹாக்கி. நேரு கோப்பை ஹாக்கி விளையாட்டுடன் தொடர்புடையது. ராதா மோகன் கோப்பை வந்து போலோ விளையாட்டுடன் தொடர்புடையது. ராதா மோகன் கோப்பை வந்து போலோ விளையாட்டுடன் தொடர்புடையது. அடுத்தது ரங்கசாமி கோப்பை வந்து கிரிக்கெட்டுடன் தொடர்புடையது. ரங்கசாமி கோப்பை கிரிக்கெட்டுடன் தொடர்புடையது. ரோவர்ஸ் கோப்பை கால்பந்துடன் தொடர்புடையது. ரோவர்ஸ் கோப்பை கால்பந்துடன் தொடர்புடையது. சந்தோஷ் கோப்பை கால்பந்து. சந்தோஷ் கோப்பை வந்து எதற்காகனா கால்பந்து. சிந்தியா தங்க கோப்பை வந்து ஹாக்கியுடன் தொடர்புடையது. சிந்தியா தங்க கோப்பை வந்து ஹாக்கியுடன் தொடர்புடையது. சுபர்டோ முகர்ஜி கோப்பை வந்து கால்பந்து, அதாவது பள்ளி மாணவர்களுக்கான கால்பந்துக்குள்ளதான் சுபர்டோ முகர்ஜி கோப்பை. வெல்லிங்டன் கோப்பைங்கிறது வந்து ரோவிங். வெல்லிங்டன் கோப்பை ரோவிங் விளையாட்டுடன் தொடர்புடையது. ஆஸ்திரேலிய ஓப்பன் வந்து டென்னிஸுடன் தொடர்புடையது. இது முக்கியமானது. ஆஸ்திரேலிய ஓப்பன் வந்து டென்னிஸுடன் தொடர்புடையது. பிரெஞ்சு ஓப்பனுங்கிறதும் டென்னிஸோடது. பிரெஞ்சு ஓப்பன் கோப்பைங்கிறது டென்னிஸுடன் தொடர்புடையது. விம்பிள்டன் அது வந்து டென்னிஸுடன் தொடர்புடையது. விம்பிள்டன் கோப்பைங்கிறது டென்னிஸுடன் தொடர்புடையது.
அடுத்தது ஃபார்முலா ஒன் பந்தயங்கிறது கார் பந்தயம். இது முக்கியமானது. ஃபார்முலா ஒன் பந்தயங்கிறது கார் பந்தயம். தாமஸ் கப் அப்படிங்கிறது பேட்மிண்டனுடன் தொடர்புடையது. தாமஸ் கப் அப்படிங்கிறது பேட்மிண்டனுடன் தொடர்புடையது. ஊபர் கப் அப்படிங்கிறது பேட்மிண்டன். தாமஸ் கப்பும் பேட்மிண்டன், ஊபர் கப்பும் பேட்மிண்டன். அடுத்தது ஃபெடரேஷன் கப் அப்படிங்கிறது மகளிர் டென்னிஸ். ஃபெடரேஷன் கப் அப்படிங்கிறது மகளிர் டென்னிஸ். கடைசி இது ரங்கசாமி கோப்பை வந்து ஹாக்கியுடன் தொடர்புடையது. ரங்கசாமி கோப்பை ஹாக்கியுடன் தொடர்புடையது. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கோப்பையும் அதனோட தொடர்புடைய விளையாட்டுகளை பற்றி முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.